வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை என்பது தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பயணம். நம்முடைய கடந்த காலம்ங்கிறது பல்வேறு அனுபவங்களால், மனிதர்களால், நிகழ்வுகளால் நிறைந்ததாக இருக்கும். அந்த கடந்த காலத்தை ஒரு சுமையாக சுமந்துக்கிட்டு இருக்காம, அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கிட்டு நமக்கு தேவையானதை கிரகித்து கொண்டு தொடர்ந்து முன்னால் சென்று கொண்டே இருக்கணும். நாம் கடந்த காலத்து மேலே உணர்ச்சிகரமான பிணைப்பு கொண்டிருந்தோம் அப்படின்னா எதிர்காலத்தை நோக்கி ஒழுங்காக செல்ல முடியாது. அந்த பிணைப்பே நம்மளை தேங்கி போக வச்சிரும். இதை வெவ்வேறு கோணங்களில் பார்க்கலாம். அதை தான் நான் விதவிதமாக விளக்க முயற்சிக்கிறேன். இதை நம்முடைய தொன்மங்கள், புராணங்கள் போன்றவற்றின் கதைகளிலிருந்தும் நாம் எளிதில் கண்டுகொள்ளலாம். ஜோசப் கேம்பல் என்பவர் உலகில் உள்ள முக்கியமான தொன்மங்கள் எல்லாவற்றையும் விரிவாக ஆராய்ந்து அதன் அடிப்படையில் வாழ்க்கைனா என்ன அப்படின்னு ஒரு புரிதலை தந்திருக்காரு. இதுக்கு அவர் கார்ல் யுங்கோட உளவியல் குறித்த புரிதல்களையும் பயன்படுத்தி கொண்டார். கார்ல் யுங் சொன்ன ஆள் படிமங்கள் அவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த புரிதலை முன் வச்சிருக்காரு. இது ரொம்பவும் எளிதானது. இதை நம்ம தெரிஞ்ச எல்லா கதையிலையும் போட்டு பார்க்கலாம், நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பார்க்கலாம். இது 3 கட்டங்களை உள்ளடக்கியது. புறப்பாடு, போராட்டம், வெற்றின்னு சொல்லலாம். இதையே நான் வேறு இடங்களில் அறிதல், புரிதல், உணர்தல்னு சொல்லியிருக்கேன். ஒரு விதை போல நாம் முதல் கட்டத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நம்மளுக்கு எந்த சூழல் சரியாக இருக்கும், நம்முடைய திறமைகள் என்ன இருக்கும்னு தேடி கண்டுபிடிக்கணும். அப்புறம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதில் நிலை கொள்ளணும். 3 எம்பவர், மற்றவர்களை வெற்றி பெறுவதற்கு உதவணும்னு நான் சொல்லியிருந்தேன். இதுவும் அதே போன்று தான். இது வேறு விதத்தில் விளக்குது. புறப்பாடு, போராட்டம், வெற்றி. புறப்பாடுங்கிறது நாம் எந்த சூழலில் இருக்கோமோ அந்த சூழலை விட்டு கிளம்பாம நம்ம வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம பிறந்த சூழலுங்கிறது நம்ம சின்ன வயசுல இருந்தே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கும் சூழல். அந்த சூழல் இருக்கிற எல்லாமே நமக்கு தெரியும்னாலும் அது ஏன் தெரியும் அப்படின்னா மற்றவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு ஏற்கனவே பரிச்சயமாக இருப்பதனால தான். இப்போ அந்த சூழலில் இருந்தோம்னா நம்ம எந்த விதத்துலேயும் நம்ம வளர மாட்டோம். நம்ம யாராக பிறந்தோமோ அதே ஆளுமையாக தான் இருப்போம். இப்போ அந்த சூழலை விட்டு ஒரு புது சூழலை எதிர்கொள்ள கிளம்பும்போது தான் நாம ஒரு தனி மனிதருங்கிற உணர்வோம். ஏன்னா தனி மனிதராக நாம் என்ன கற்றுக்கொள்கிறோமோ அதன் மூலமாக தான் நம்ம வாழ்க்கை குறித்த புரிதல் நமக்கு கிடைக்கும். மற்றவர்களோட சேர்ந்து அறிந்து கொள்வதால் நமக்கு உண்மையில் எந்த பயனும் இருக்காது. ஏன்னா நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு புரிதல்களை தருவார்கள். நம்முடைய புரிதல் என்ன, நாம வாழ்க்கை எப்படி பார்க்குறோங்கிறத நமக்கு முக்கியம். ஸோ அதற்கு நாம் நமக்கு அந்த பரிச்சயமான சூழலிலிருந்து புறப்படணும். அது முதல் கட்டம். அடுத்தது அந்த புறப்பட்டோன்னா உடனே வாழ்க்கை வசதியாக நாம் கற்பனை செய்வது போல எளிமையாக அமைஞ்சிராது. ஒரு போராட்டம் இருக்கும், போர் இருக்கும். ஏன்னா புதிய சூழல், புதிய இடத்தில் புதிய மனிதர்கள், இவர்களை குறித்து நம்மளுக்கு முதல்ல தெரியாது. நாமளாக நம்முடைய அனுபவத்தில், நம்முடைய புரிதலில் அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நம்பிக்கையை சம்பாதிக்கணும். நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். அதன் பிறகு நாம் திரும்பியும் நம்ம சொந்த வீட்டுக்கு வரணும். இப்போ நாம் முழுமையாக மாறி இருப்போம். நாம் கிளம்பி சென்ற போது இருந்த அதே நபர் கிடையாது. கிளம்பி சென்ற போது ஒரு பள்ளி, கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போகிறோன்னா, நம்ம கிளம்பி செல்லும்போது நம்ம ஒரு டிகிரி படித்த ஒரு 20 வயது பையனாக இருப்போம். இப்போ வெளியூர் போகிறோம், அங்கே 5 வருஷம் இருக்கோம், வேலை செய்கிறோம், திரும்பி வரோம். அப்படிங்கும்போது ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கும். அந்த போராட்டத்தின் மூலமாக நமக்கு ஒரு ஆளுமை கட்டமைக்கப்பட்டிருக்கும். இப்போ நாம் மீண்டும் நம்முடைய சொந்த ஊருக்கு வரும்போது நம்ம ஒரு வெற்றி பெற்றவனாக வரணும். நம்ம சொந்த ஊரில் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும். ஆமாம், நீ வெற்றி பெற்றவன் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க நம்ம முழுமையாக பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் இன்னும் சின்ன பையன், வளராதவன் அப்படித்தான் இருப்பாங்க. இப்போ நாம் சாதிச்சதை வந்து அவங்களும் ஏற்றுக்கொள்ளும்போது தான் அது முழுமை கொள்ளும். அவங்க ஏற்றுக்கொள்ளும்போது நாம் உண்மையாக எதையும் சாதிக்கலைங்கிற எண்ணம் தான் நமக்கும் இருக்கும், மற்றவர்களுக்கும் இருக்கும். இப்போ இதையே ஆங்கிலத்தில் வந்து டிபார்ச்சர்னு சொல்கிறாங்க. முதல் கட்டம் கிளம்புவது. அடுத்து இனிஷியேஷன். இனிஷியேஷன்னா அந்த போராட்டத்துக்கு நாம் தயார்படுத்தி கொள்கிறோம். அதற்கு ஒரு அழைப்பு வரணும். நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அங்கே போன உடனே நம்மளுக்கு வேலை கிடைச்சிடாது. அங்கே மனிதர்களை சந்திக்கணும். பல்வேறு சிரமங்களுக்கு பிறகு தான் நம்மளுக்கு ஆன போர் என்ன, நாம் எதை எதிர்கொள்ளணுங்கிற புரிதலே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மூன்றாவது எல்லாவற்றையும் வெற்றி உண்டு நாம் திரும்பி வருவது. இந்த ஒவ்வொரு கட்டங்களும் தன்னளவில் சின்ன சின்ன படிநிலைகளை கொண்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ முதல் கட்டமான புறப்பாடு, கிளம்பி செல்வதுங்கிறது சாதாரணமாக நிகழாது.
நம்ம பலரும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா, நம்மளுக்கு வாழ்க்கை வந்து போர் அடிக்குது, சலிப்பூட்டுது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாரியான ஒரு சூழல் நிகழும்போது, ஏதாவது ஒண்ணில் ஈடுபடுவதற்கு நமக்கு அழைப்பு வரும். அதுதான் ஃபர்ஸ்ட்டு கட்டம். அதாவது ஒரு சாதாரண வாழ்க்கை. அது சலிப்பூட்டுவதாக போர் அடிப்பதாக இருக்கும். நாம் இன்னும் ஒரு ஹீரோவா ஆகல. நாம் முழு ஆளுமையாக வெளிப்படல. அப்ப எதையாவது செய்யணும் இல்லையா? அப்போ அதற்கு ஏதாவது அழைப்பு வரும். இங்க வேலை இருக்கு, வர்றையா? இந்த காரியம் ஒண்ணு செய்ய போறோம், உதவி செய்யறையா? இப்படின்னு ஏதாவது அழைப்பு வரும். பொதுவா நாம அத ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா, நம்மளுக்கு அந்த பழகுன உலகம் வந்து வசதியாக இருக்கும். அத விட்டு எதுக்கு போய் வீணா சிரமப்படணும்னு சொல்லிட்டு, எதையாவது செஞ்சு சமாளிக்கலாம் அப்படின்னு தான் நாம நெனச்சுக்கிட்டு இருப்போம். முதல்ல நாம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, வம்பு அப்படின்னு நெனச்சு விட்டுருவோம். அதே சமயம் நம்மளுக்கு வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமா இருக்காது. போர் அடிக்கும். எதையாவது செய்யணுங்கிற துடிப்பு இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியாது. நம்ம பலரும் பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்தில வந்து நம்ம நண்பர்கள்கிட்ட தான் பேசுவோம். என்னடா பண்ணலாமா? இது இப்படி பண்ணலாமான்னு. பெரும்பாலும் நண்பர்கள் வந்து அவங்களும் நம்ம அளவுக்கு பக்குவம் கொண்டவர்களாக, உலக அறிவு கொண்டவர்களா தான் இருப்பாங்க. அவங்க என்னதான் நண்பனாக இருந்தாலும், நாம அவங்கள கடந்து வளர்வதை விரும்ப மாட்டாங்க. அது இயல்பு. அதாவது பொறாமைங்கிறதெல்லாம் காட்டிலும் அவங்களுக்கு தெரியாது, என்ன ஏதுங்கிறத. இப்போ இந்த ஒரு வேலை இருக்கு, வெளியூர் போணும் அப்படின்னா உடனே சொல்லுவாங்க, "எதுக்குடா மாப்பிள அங்கெல்லாம் போயிட்டு? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இங்கேயே இருடா, நம்ம ஏதாவது பண்ணலாம்." அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஆனா, அப்படியே நம்மளால காலத்த ஓட்டவும் முடியாது. ஸோ, குழப்ப நிலை உருவாகும். நம்மளுக்கு வீட்ல இருக்கிறதும் சலிப்பா இருக்கும். ஏதாவது செய்யணும்னு தோணும். ஆனா, என்ன செய்றதுன்னு தெரியாது. ஒரு சரியான அழைப்பு வரும்போது, நாம நண்பர்கள்கிட்ட என்னதான் கேட்டாலும், அவங்களை கடந்து நம்மளுக்கு சில புரிதல்கள் தேவைப்படும். அப்போ யாராவது ஒரு வயதில் பெரியவர், மூத்தவர நாம சந்திப்போம். அவர்கள் எல்லாமே வாழ்க்கையில் நுழைவார்கள். இதெல்லாமே சிங்க்ரோனிசிட்டி மூலமாக நிகழும். நாம் சரியாக வாழ கத்துக்கிட்டோம், நமக்கு நிகழும் நிகழ்வுகள சரியாக புரிந்து கொள்ள கத்துக்கிட்டோம்னா, இதெல்லாம் நம்மால கவனிக்க முடியும். யாராவது ஒருவர் வயதில் பெரியவர் வருவாரு. நம்ம பள்ளி ஆசிரியரோ, இல்ல வெளியூர்ல ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு ஊருக்கு வர்றவரோ, நம்ம சொந்தக்காரங்கள யாராவது ஒருத்தர், இப்படி யாராவது ஒருவர் நம்மளுக்கு தெரிய வருவாங்க. அவங்க கிட்ட பேசுவோம். அவங்க கண்டிப்பா வந்து உற்சாகமூட்டுவதா வார்த்தைகள ஏதாவது சொல்லுவாங்க. ஏன்னா, அவங்க வந்து வேறு உலகை பார்த்தவர்கள். நம்மள விட வயதில் மூத்தவர்கள். வாழ்க்கை பற்றின புரிதல் அவங்களுக்கு அதிகம். அவங்களுக்கு நம்மளையும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கும் நண்பர்களை பற்றியும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அதன் அடிப்படையில் அவங்க கிளம்பி போ, இல்லை நான் தெரிஞ்ச நண்பரோட அட்ரஸ் தர்றேன், இப்படி ஏதாவது அவங்க நம்ம அதை தொடர்ந்து செல்வதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவுவாங்க, வழிகாட்டுவாங்க. அதை போன்ற மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒரு தூண்டுகோலாக இருப்பாங்க. அதை அடுத்து நாம் நம்முடைய தயக்கத்தை கடந்து நாம் வெளியேறணும், வீட்டை விட்டு புறப்படணும். அதுதான் ஐந்தாவது பகுதி. இப்போ இது எல்லாம் நடக்கும்போது தான் நாம் முற்றிலும் நம்முடைய புறப்பாடு வந்து நிறைவடைந்திருக்கும். இப்போ சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா, நாமளே வந்து ஒரு ஆசையோடு கிளம்புவோம். இப்போ நிறைய பேர் சினிமாவில் நடிகன் ஆகணும், இயக்குனர் ஆகணும்னு செல்கிறோம். இங்கே கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க பலரும் வந்து பெரிய வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது நம்முடைய ஆசை. அதை வந்து நாம் யாருக்கிட்டையும் பரிசோதித்து பார்க்கல, பேசி சிந்திச்சு விவாதித்து யாரும் வழிகாட்டலை, எதுவுமே நடக்கலை. பொதுவாக நாம் ஒன்று செய்கிறோம் அப்படின்னு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே செய்ய அப்படின்ட்டா அதில் நம்மளுக்கு ஆர்வம் வராது. யாராவது ஒரு தடை போடணும், கேள்வி கேட்கணும், உன்னாலெல்லாம் செய்ய முடியாது, நீ என்ன பெரிய ஆளா இப்படின்னு ஏதாவது சொல்லும்போது அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு சுருன்னு கோபம் வரும். அப்போ அந்த தடையை மீறி செல்லுங்கிற உத்வேகம் வரும். அது இல்லாமல் நாமளாக அப்படியே போய் நம்மளுக்கு பிடிச்சதுங்கிறதுக்காக நம்மளுக்கு பிடிச்சதை செய்ய முயற்சித்தோம் அப்படின்னா அதில் நம்ம வெற்றி பெற முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் எந்த தடையுமே விழவே இல்லை. இப்போ அந்த தடை என்பது முக்கியம். அது வந்து நம்மளுக்கு இயல்பாக இருக்கும். நம்மள எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், இன்னும் நல்ல வாழ்க்கை வாழணும் ஆசை இருக்கும். அதே சமயம் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை விட்டு செல்வதற்கும் நாம் பலரும் தயாராக இருக்க மாட்டோம். ஏன்னா இது நமக்கு நல்ல பழக்கமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை. அந்த ரெஃப்யூசல் டு கால், அந்த அழைப்பை மறுப்பதுங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதை போலவே நம்முடைய வழிகாட்டி யார், அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இப்போ புறப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்டம் வந்து போராட்டம். இது வந்து நம்முடைய அக உலகம் புற உலகு ரெண்டுக்குமே நாம் குறிப்பிடலாம். அதாவது புற உலகில் ஒரு வேலை பெறுறோம் அப்படிங்கும்போது, இப்போ வெளியூர் போயிட்டோம், வெளியூர் போயிட்டு அங்கே போய் அடுத்து வேலை தேடணும், நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தி வேலை கண்டுபிடிக்கணும். அதுவே ஒரு போராட்டம்னு சொல்லலாம். இதே போன்ற நிகழ்வு நம்முடைய அக உலகுக்கும் நிகழும். குறிப்பாக மிட்லைஃப் கிரைசிஸ் எல்லாம் நிகழும்போது இதே போன்ற மாற்றங்கள் நமக்குள் உருவாகும். மிட்லைஃப் கிரைசிஸ்ங்கிறது ஒரு தோராயமாக 30லிருந்து 60 வயசு வரைக்கும் யாருக்கு வேணாலும் நிகழலாம். நாம் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை, ஒரு நிலையை அடைந்த பிறகு நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் உருவாகி, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து உருவான பிறகு இந்த மிட் லைஃப் கிரைசிஸ் தொடங்கும். ஏன்னா, அது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வந்து பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சவங்க சொன்ன விதத்தில் தான் இருக்கும். என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணும், யாரை திருமணம் செய்து கொள்ளணும், இதெல்லாம் மற்றவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடந்திருக்கும். இப்போ உண்மையிலேயே நாம் யாருங்கிற கேள்வி எழுந்திருக்கும். ஏன்னா இதன் மூலமான நாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தை கடந்துட்டோம், வாழ்வின் மத்தியமம் பகுதியை அடைஞ்சிட்டோம். இப்போ நாம் யார், மிச்ச வாழ்க்கை எப்படி வாழ போகிறோங்கிற கேள்வி எழும். அப்போது நாம் நமக்குள்ளே இதே நிகழ்வுகளை எதிர்கொள்ளும். நமக்குள்ள ஒரு போராட்டம் உருவாகத் தொடங்கும். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுங்கிற கேள்வி எழும். இது இந்த போராட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா, ஒரு டிராகனை வெற்றி கொள்வது, ஒரு பாம்பை வெற்றி கொள்வது, இது போல ஒரு அசுரனை வெற்றி கொள்வது போலன்ற ஒரு நிகழ்வாக இருக்கும். இதை நம்முடைய அக உலகில் இருக்கும் எதிர்மறை உணர்ச்சிகள், காமம், குரோதம், கோபம் போன்றவற்றை எல்லாம் வெற்றி கொள்வதுன்னு நாம் சொல்லலாம். அது உளவியல் கோணத்தில் சொல்லப்படுவது. இப்போ இதை ஏன் நம்ம புற உலகத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். வேலைக்கு போகிறோன்னா வேலையில் போய் எளிது கிடையாது. வேலையில் போனால் அங்கே ஏமாற்றுவாங்க, பொய் சொல்லுவாங்க, அங்கே பாலிடிக்ஸ் இருக்கும். அதையெல்லாம் வெற்றி கொள்ளணும் நாம். அதே போலதான் அக உலகிலையும் நாம் நம்மை கண்டடையணும், நம்ம வெற்றி கொள்ளணும்னா நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை உணர்ச்சிகளை வெற்றி கொள்ளணும். இப்போது இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. இதில் வந்து ஷார்ட்கட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து நம்ம வேலை தேடணும்னா வேற ஒருத்தர் வேலை வாங்கி கொடுத்துடலாம், நம்ம வசதியானவர் அப்படின்னா அதெல்லாம் எளிதில் நிகழும். அதே போல் நாம் தியானம் மூலமாகவோ வேறு ஏதாவது வழிமுறைகளின் மூலமாகவோ நம்மை நாமே வெற்றி கொள்ளாமல் சமாளிச்சிட முடியும். ஆனால் அதையெல்லாம் நாமளாக எதிர்கொள்ளும் போது தான் நாம் வளர்வோம். அதுதான் முக்கியமான விஷயம். இங்கே கவனிக்க வேண்டியது, நாம் எப்படி மாற்றம் கொள்கிறோம். அந்த போராட்டம் வந்து நம்மளை மாற்றி அமைக்கணும். சண்டை போடாமல், தோல்வி அடையாமல், அவமானப்படாமல், அசிங்கப்படாமல் நாம் மாற மாட்டோம். ஏன்னா நம்முடைய அகங்காரம் உடையணும். அகங்காரத்தின் பொய், அதோட போலித்தனம் தெரிய வரணும். அதே சமயம் அகங்காரத்தை முழுமையாக தூக்கி எறியவும் முடியாது. ஏன்னா இந்த உலகில் நாம் இயங்கணும்னா அகங்காரம் வேண்டும். இப்போ அந்த அகங்காரத்தையும் நாம் வைத்து கொண்டு அதில் தேவையற்றவை, அவசியமற்றவை, தொல்லை தருபவை, உபத்திரமாக இருப்பவை எல்லாவற்றையும் தூக்கி எறியணும். அதுதான் அந்த போராட்டம்னு சொல்லலாம். இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா, வேலையில் கலந்துக்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக நம்முடைய ஆளுமை மாறும். அதே போல் நம்முடைய எதிர்மறை உணர்ச்சிகளை நாம் எதிர்கொள்ள கற்றுக்கிட்டோம், அதற்கான முயற்சிகளில் இறங்கினோம்னா அதுவும் நம்மளுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போது நம்மளுக்கு கிடைக்க பரிசு அப்படிங்கிறது என்ன? அது ஒரு பொருளாக இருக்கலாம், வேலையில ஒரு பதவி உயர்வாக இருக்கலாம், நல்ல நிலையாக இருக்கலாம், அல்லது நாம் ஒரு புதிய ஆளுமையாக மாறிய மனிதராக நாம வெளிப்படலாம். இப்போ அது என்னங்கிறத நாம தான் கவனிக்கணும். இது கடைசி கட்டத்தில் இது வெற்றி பெற்று வீட்டுக்கு திரும்புகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உடனே எல்லோருமே நம்ம வெற்றி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பலருக்கும் தெரியாது நம்ம போனோம், என்ன கஷ்டப்பட்டோம், என்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டோம் அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கு வந்துட்டா கூட, நம்ம வெற்றி பெற்றிருந்தானா கூட ஒரு பொறாமையோடு பார்ப்பாங்க. யாரும் எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. முதல்ல நாம பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கே திரும்பவே விரும்ப மாட்டோம். ஏன்னா நம்மளை அந்தளவு அவமானப்படுத்தி இருக்கலாம், அசிங்கப்படுத்தி இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்து மக்கள் வந்து அந்த அந்த பிணைப்பை பேணுவதே கிடையாது. நகரங்களுக்கு போயிட்டா அப்படியே கிராமத்தை கைவிட்டுறோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியுது அது எவ்வளோ ஒரு பழமையான மனிதர்கள் அவங்க அப்படின்னு. ஆனால் அந்த மூலம்ங்கிறது முக்கியம் நம்மளுக்கு. நம்முடைய வேருக்கு நாம் சென்றே ஆகணும். நம்ம எவ்வளோதான் வெற்றி பெற்றிருந்தாலும் நம்ம வேரை கண்டடையும் போது தான் நாம் நிறைவு கொள்வோம். இப்போ நாம் ஊருக்கு திரும்பறதுக்கு கூச்சப்படுறோம்னா, நாம் நிறைய வெற்றி பெற்றுட்டோம், அது மற்றவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை போதுமான வெற்றியை பெறலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அதை கவனிக்கணும். நம்முடைய மரபில் வந்து ஒரு ஆன்மீக தேடலில் இதை வீடு பேருன்னு சொல்லலாம். நம்ம முதல் கட்டத்தில் நம்ம வீட்டை விட்டு போகிறோம், தியானம் செய்வதற்கு போகிறோம். இரண்டாம் கட்டத்தில் தியானம் செய்து நம்மை நாம் கண்டடைந்தோம். மூணாம் கட்டத்தில் நாம் சொந்த ஊருக்கு வந்து மலையில இருந்து இறங்கி மனிதர்களோடு மனிதராக அவர்களின் ஒரு பகுதியாக மாறுறோம். ஸோ சமூகத்துக்கு நம்முடைய புரிதலை திருப்பி தர்றோம். இது ரொம்ப முக்கியம். அப்போது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத போது இன்னொரு ஒரு புத்துயிர்ப்பு நிகழும். நாம் உண்மையிலேயே நம்ம மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நமக்கு அணுக்கமானவர்கள் யாருங்கிற ஒரு புரிதல் கிடைக்கும். இவ்வளோ நாளாக நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஊரிலிருந்து ஏதோ ஒரு கனவோட வெளியில் போயிட்டோம், திரும்பி வர்றோம். வரும்போது ஒரு பெரிய கனவோட தான் வருவோம் திருப்பி. ஊர்ல எல்லாம் நம்மளை ஏற்றுக்குவாங்க, அப்படி ஜாலியாக போகும் வாழ்க்கை இப்படி தான் நினைப்போம். ஆனால் நம்முடைய நினைப்புக்கு மாறாக அவங்களும் மாறி இருப்பாங்களே இந்த காலகட்டத்தில். அவங்க நம்மளை விட வளர்ந்துருக்கலாம், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் மாறி இருக்கலாம். அப்போ ஒரு புத்துயிர்ப்பு நிகழும். நாம் மீண்டும் நாம் யார் என்று நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய மிச்சம் மீதி இருக்கும் கனவுகள், கற்பனைகள் எல்லாம் நம் கையை விட்டு செல்லும்.
அதன் அடுத்து நாம் முழுமையாக ஒரு மீட்சியை உணர்வோம். இப்போ நாம் ஒரு பயணத்தை முடிச்சிட்டோம். நம்மை நாம் கண்டடைஞ்சிட்டோம். ஊரில் இருக்கிறவர்களும் ஓரளவு நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க. அவ்வளவுதான். இனி நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் போதும். ஏன்னா இது வரைக்கும் கண்டறியாத ஒன்றை கொண்டு வந்திருக்கோம். இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா, பெரிய சிந்தனையாளர்கள், சமூக மாற்றத்தை ஏற்படுத்துபவர்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்பவர்கள் தான். அதாவது நம்ம ஒரு ஊரோட எல்லையில் இருக்கோம். இப்போ அந்த எல்லைக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே கியூரியாசிட்டி இருக்கும். ஆனால் யாரும் போக மாட்டோம். பயம், நம்மளுக்கு தினசரி கடமைகள், பொறுப்புகள் இதெல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு யார் பயணம் செல்வாங்க? இப்போ யாராவது ஒருவர் புதிய இடத்தை தேடி, புதியவற்றை தேடி செல்லும்போது அவர் அந்த ஊரை விட்டு போகிறாரு. அப்போ அவர் போயிட்டு திரும்பி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊருடைய புரிதலை மாற்றியிருப்பார். ஏன்னா அந்த ஊரை எல்லை விட்டு அவர் முதல் முதல்ல சென்றிருக்காரு. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக மாற்றமும் உருவாகும். நாம் ஒரு தனி மனிதராக இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம், எப்படிப்பட்ட போராட்டத்தை நாம் எதிர்கொள்கிறோங்கிறத பொறுத்து நம்முடைய மாற்றம் நமக்கு மட்டும் உதவியாக இருக்கலாம், நம்மை சுற்றி இருக்கும் பலருக்கும் உதவியாக இருக்கலாம். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்க முடியும். நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்தில் இருப்போம். நீங்கள் இளைஞராக இருந்தோம்னா நமக்குன்னு ஒரு அடையாளம் தேட வேண்டிய கட்டத்தில் இருப்போம். நாம் நம்ம வீட்டை விட்டு புறப்பட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடும். நம்ம மத்திய வயதைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நாம் ஒரு போராட்டத்தில் இருப்போம். நாம் யார் என்று கண்டறிவதில் நம்முடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான போராட்டத்தில் இருப்போம். நாம் ஓரளவு பக்குவமான மனிதர்கள், வாழ்க்கையில் நம்ம தேடினதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நாம் செய்ய வேண்டியது ஊர் திரும்புவது. நம்ம பலருக்கும் அதுக்கு தயக்கமாக இருக்கும். முன்பே சொன்னது போல் ஊரில் போனால் என்ன சொல்லுவாங்களோ, ஏது சொல்லுவாங்களோ. இப்போ இந்த பயத்தையும் நாம் கடக்கணும். இதை நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் இதை கவனிக்க முடியும். இந்த தொடரில் வேறு பல பதிவுகளையும் நான் வலையேற்ற போகிறேன். இப்போ அதுலேயும் நீங்கள் இந்த கதையை அப்ளை பண்ணி பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நான் ஐயப்பனை பற்றி பேசியிருக்கேன். ஐயப்போட வாழ்க்கையில் வந்து இந்த கதை கம்ப்ளீட்டாக அப்படியே அப்ளை ஆகும். இப்போது நான் இந்த கடவுளும் நாமும்னு சொல்லும்போது ஒரு கடவுள் உருவம் எப்படி இருக்குது, ஏன் அப்படி இருக்குது, எதனால் நம்ம சடங்குகள் செய்கிறோம், சம்பிரதாயங்களை கடைப்பிடிக்கிறோம், குறியீடுகள் என்ன இருக்குது கடவுள் உருவங்களில், இப்படியெல்லாம் பார்ப்பது ஒன்று. இன்னொன்று அந்த கடவுள்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உளவியல் ரீதியாக நம்முடைய ஆதர்சங்கள் மட்டும்தான். கடவுளை கும்பிடுவதால் பெரிய மாற்றம் எதுவும் உருவாகாது. உண்மையில் அவங்களை ஆதர்சமாக கொண்டு அவர்கள் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு கவனித்து அந்த குணங்கள் நலன்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும்.
இது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாமே ஒரு வாழ்க்கை பயிற்சி தான். ஆனால் நம்ம இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மேலை நாட்டினர் இதில் நுட்பமாக புரிந்து அதை வாழ்க்கையில் பயன்படுத்தும் விதத்தில் விளக்கி இருக்காங்க, புரிய வைக்கிறாங்க. இப்போ இன்றைய தேவை இதுதான். இந்திய மரபு வந்து மிகவும் பழமையானது, புராதனமானது. ஆனால் நம்ம அதை சரியாக புரிஞ்சிக்கல, அப்படியே கதை கேட்டுக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மேலையின் மரபு தரும் இந்த புரிதல்களை கொண்டு கதையை மட்டும் இல்லாமல் அந்த கதையில் இருக்கும் உளவியல் கூறுகள், நுட்பங்கள் போன்றவற்றை கவனித்து அது நம்முடைய வாழ்க்கையை குறிப்பிடும், நம்முடைய வாழ்க்கையை சுட்டி காட்டும் ஒன்றுன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு எங்கே பொருந்தது, எங்கே பொருந்தலை, எங்கே பிரச்சனை இருக்குது, எங்கே சரியாக போயிட்டுருக்குன்னு கவனித்து நம்மை நாம் சரி செய்து கொள்ள முடியும். இப்போது இந்த தொடரை நீங்கள் எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த புரிதலை கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கை எப்படி செல்லுதுன்னு கவனிச்சிங்க அப்படின்னா, இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தொடருக்கும் மற்ற காணொலிகளுக்கும் உதவும், இந்த சேனல் இருக்கும் மற்ற காணொலிகளை கேட்பதற்கும், என்னுடைய எழுத்துக்களை வாசிப்பதற்கும், ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கைக்குமே இந்த புரிதல் பல விதங்களில் பயன்படும். இப்போ என்னுடைய புரிதலில் நான் வந்து கிட்டத்தட்ட இந்த புத்துயிர்ப்பு ஸ்டேஜில் நான் இருக்கேன். எனக்கு தேவையானதை நான் கண்டறிந்து விட்டேன். அது ஊர் திரும்புறதுக்கு தான் தயக்கமாக இருந்தது. இப்போ இந்த காணொளிகள் மூலமாக உங்களுடைய அங்கீகாரமும் அன்பும் அரவணைப்பும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போது நான் என்னை நான் ஏற்றுக்கொண்டு புத்துயிர்ப்பு, மீண்டும் ஒரு புதிய உயிரை பெற்று என்னை மாற்றிக்கொள்ளணும். அதன் மூலமாக நான் என்னுடைய மீட்சியை கண்டடைவேன். அதை தான் சொல்கிறேன், இது எல்லாருக்குமே இதை பயன்படும். கவனியுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கட்டத்தில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அதை கவனிச்சாலே இந்த புரிதல் கிடைக்கும்போது வாழ்க்கையில் தெளிவு வரும். இப்போ மெல்ல வாழ்க்கை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.